SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெருங்கறவை திறனோடு ஜோடி ஜெர்சி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் ஒவ்வொரு மாட்டுக்கும் 2 நிமிஷம் வீடியோவாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒரு ஜெர்சி டைப் மாடு, நல்ல ஒரு வளமான உயரமான சினை மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன் கறக்கக்கூடிய மாடாகவே சொல்கிறாங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என 8 முதல் 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு வளமான ஜெர்சி டைப் மாடாகவே இந்த மாட்டை நீங்கள் பார்த்துக்கலாங்க. அதிகபட்ச கறவை திறன் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 22 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம். இந்த மடி இன்னமும் 10 நாள் டைம் இருக்குது. செம்மையாக மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த வீடியோவில் மாட்டோட மடி அமைப்பு, 4 காம்புக்கான இடைவெளி எல்லாமே பார்த்துக்கலாம். நல்ல பெருங்கறவை திறன் கொண்ட நல்ல ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பாருங்கள். விற்பனை விலையை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். மொத்தமே 4 நிமிஷம் வீடியோ தான். ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஜெர்சி டைப் மாடு. சுத்தமான ஜெர்சி கிடையாது. ஜெர்சியில் கிராஸில் வர, அதாவது இடைவெட்டு மாடுங்க. நல்ல ஒரு உடல் அமைப்போடு, நல்ல ஒரு நேர்த்தியான உடல் அமைப்போடு, நல்ல நீட்டு போக்கில் அருமையான சினை மாடாக இந்த மாடுமே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடுமே இரண்டாம் ஈத்துக்கு தாங்க சினையாக இருக்கக்கூடிய மாடாக இருக்குது. ரெண்டு மாடுமே நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. மாடு நம்ம ஒரு பட்ஜெட் போட்டு மாடு எடுக்கிறோன்னா அதுக்கேற்ற தீவன செலவு நாம் பண்ணணும். அப்போ தான் அது அதுக்கேற்ற கறவை கொடுக்கும். சும்மா கட்டுத்தரையில் எத்தனை போய் கட்டிட்டு மாடு கறக்கலை அப்படின்னா எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. ஒரு 80 ரூபா 90 ரூபா கொடுத்து மாடு எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான தீவனம் செலவு நம்ம 100% பண்ணியாகணும். நல்ல கிளைமேட் தாங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. விருப்பம் இருந்தால் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. மாடு நடக்கிறச்சு நீங்கள் பார்க்கலாம். 4 காம்புக்கான இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குது, அதுவும் 4 காம்புமே பூ காம்புன்றாங்க. கறவை வந்து 4 காம்புமே சுத்தமாக வரும். 4 காம்புக்கும் கேரண்டி கொடுத்துடலாம். நல்ல ஒரு சாதுவான மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசுங்க.
விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. ரெண்டுமே இரண்டாம் ஈத்து சினை மாடுகள் தான். சேம் டீட்டெயில் தான். 22 லிட்டர் கறவைத்திறன் ரெண்டு மாடுகளுமே கறக்கும் அப்படின்றாங்க. ரெண்டு மாடுமே கடைப்பால் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுகள் தான். ரெண்டு மாட்டுக்கான கறவைத்திறனும் 22 லிட்டர். சாதுவான குணம் கொண்ட மாடு. ரெண்டு மாடுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தான். இந்த ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தலா 82,000 ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு மாட்டுக்கான விற்பனை விலையும் 82,000 82,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாட்டுக்கான டெலிவரி டைம் ஒரு 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. மேக்ஸிமம் ஒரு வாரம் வரையிலும் டைம் எடுத்துகிட்டு மாடு கண் இறங்குற மாதிரி இருக்குங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க.